இந்த தருணத்துல அம்மா பிள்ளையா இருக்காருன்னு கண்டுபிடிச்சிங்க கல்யாணத்துக்கு அப்புறம். சார், இந்த மூமெண்ட்டை பார்த்தவொடனே ஷாக் ஆயிட்டேன். இதுக்கப்புறம் தான் இவர் இவ்வளவு பெரிய அம்மா பிள்ளையா இருப்பாருன்னு எனக்கு தெரிய வந்தது.
உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால சொல்றேன்.
எங்களுக்கு மேரேஜ் ஆகி 2 இயர்ஸ் ஆயிடுச்சு சார். ஸோ இப்போ வரைக்குமே டெய்லி மார்னிங்ல இருந்து நைட்டு என்ன நடக்குதோ எல்லாமே அவங்க அம்மா கிட்ட அப்டேட் பண்ணிடுவாரு. ஏதாச்சும் கம்ப்ளைண்ட் பண்ணோம்னா கூட அவங்க அம்மா கிட்ட சொல்லி அவங்க மூலியமா தான் எனக்கு தெரியும்.
அது எப்படி இருக்கு உங்களுக்கு அப்படி வரும்போது?
அது எனக்கு கொஞ்சம் ஒரு ஹர்ட் தான் ஆகும்.
நான் அவ்வளவு கஷ்டப்பட்டேன். என்னை விட்டு எல்லாமே போயிடுச்சு.
நீங்க கேட்டிருக்கீங்களா?
ஏதாச்சும் நான் கேட்டாலுமே இல்ல எங்க அம்மா இப்படிதான் செஞ்சாங்க, சட்னி வச்சா நல்லா இருக்கும், இது வச்சா நல்லா இருக்கும், ஸோ அந்த மாதிரி தான் செய்வார்.
No comments, simply waste.
அம்மா பிள்ளை நீங்க எப்ப கண்டுபிடிச்சீங்க?
கல்யாணம் பண்ண உடனே எல்லாருக்கும் வந்து ஃபர்ஸ்ட் நைட் நடக்கும். ஸோ அப்போல்லாம் நார்மலாக தான் பேசினாரு, எதுவும் இல்லை. திடீர்னு வந்து கண் கலங்க ஆரம்பிச்சிட்டாரு.
ஒருவேளை இருக்குமோ, ஒருவேளை இருக்குமோ.
ஃபர்ஸ்ட் நைட்லயா?
ஆமா.
ஓகே.
என் மேல உள்ள காதல்னால கண் கலங்குறாரு அப்படின்ற மாதிரி நான் நினைக்கும் போது சொன்னாரு. எனக்கு ஒரு பேர் அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்ன சொன்னாருன்னா,
சாவு சாவும்ல.
எப்பவுமே நான் எங்க அம்மா மேல கால் போட்டு தான் தூங்குவேன். முதல் முறையா எங்க அம்மாவை பிரிஞ்சு நான் உங்க கூட தூங்க போறேன்.
யாருங்க அந்த வீட்டுக்காரு?
அது சிகப்பு சட்டை
உங்க வீட்டுக்காரு? அடடா.
ஆண்மை இல்லை என்றால் ஆஸ்பத்திரிக்கு போங்கடா பொட்டைங்களா.
அரேஞ்ச் மேரேஜ் தான் இருந்தாலும் வந்து அவர்கிட்ட வந்து கொஞ்சம் ஒரு லவ் மேரேஜ் மாதிரி அந்த ஒரு கனெக்ஷன் இருக்கணும் அப்படின்றதுனால அவருக்கு உட்காந்து நான் வந்து ஒரு ரொமான்டிக்கா பாட்டு பாடுறது, அவர் கண்ணை பார்த்து பேசுறது.
நான் கொஞ்சம் மென்டல், எந்த நேரத்துல என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
அட்லீஸ்ட் நல்லா இருக்கு நல்லா இல்ல அப்படி சொல்லலாம். சொல்வாரு, எங்க ஆயா இதை விட நல்லா பாடுவாங்க.
எல்லா பாடலையும் முழுசா கேட்டுட்டு இது எங்க ஆயா பாடின மாதிரி இல்லைன்னு சொல்லும் போது,
அடே ஓன்னா மட்டும் உன்னை விட்டுருவோமா?
உங்களுக்கு அரேஞ்ச் மேரேஜ் தான். கல்யாணத்துக்கு முன்னாடி எங்கேயும் வெளியெல்லாம் போனது கிடையாது. இப்போ வந்து நான் வெளியே எங்கேயாவது கூப்பிட்டேன்னா வரமாட்டேன், டயர்டா இருக்கு, நான் இப்பதான் வேலைக்கு போயிட்டு வந்தேன், தூங்கணும் அப்படி சொல்லுவாங்க.
என்னடா அது புது ட்ரெண்டா இருக்கு, புதுசு புதுசா கண்டுபிடிச்சு அடிக்கிறாங்களே.
இதுவே வந்து அவங்க அம்மா இந்த மாதிரி சண்டே வெளியே போகலாம், இந்த மாதிரி ஃபேமிலி எங்கன்னா போகலாம்னு சொன்னா உடனே கார் எடுத்துட்டு போயிடும். இதுவே நான் கூப்பிட்டேன்னா வரமாட்டாங்க, கார் எடுக்க கூட அழுவாங்க.
சார், நீங்க ஆபீஸ்ல லீவ் எடுக்கும்போது சார் என்ன காரணம்னு சொல்லி லீவ் எடுப்பீங்களா, லீவுன்னு சொல்லி லீவ் எடுப்பீங்களா சார்?
காரணம் சொல்லி.
என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
எனக்கு வந்து மெடிக்கல் லீவ்னா மெடிக்கல் லீவ் போடுவோம், பர்சனல் ரீசன்னா பர்சனல் ரீசன் போடுவோம் சார். அந்த பர்சனல் என்ன டீட்டெயிலாக ஆஃபீஸில் சொல்லுவோமா சார்?
சொல்ல மாட்டோம்.
ஏன் சார்?
Because personal, அதான் பர்சனல்.
நான் தான் ஏன் ப்ரொடியூஸ் பண்ணேன், எனக்கு தெரியும். ஏன்
Your family it's your personal sir. Your family is your personal sir. You have to discuss with your wife sir, not discuss with everyone sir.
சிரிக்கிறானி வெக்கமா இல்ல?
எல்லாரும் ஆஃப்டர் மேரேஜ் தான் அம்மா பையன் கண்டுபிடிப்பாங்க. ஆனா என்னோட விஷயத்துல லவ் பண்ணும் போதே நான் கண்டுபிடிச்சிட்டேன். லவ் என்ன லவ் பண்ணதே ஃபர்ஸ்ட் யார்கிட்ட சொல்லுவாங்கன்னா,
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
எல்லாரும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லுவாங்க, இல்ல லவ் பண்ண பொண்ணு கிட்ட ப்ரொபோஸ் பண்ணுவாங்க. ஆனா என்னோட ஹஸ்பண்ட் ஃபர்ஸ்ட் போய் அவங்க அம்மா கிட்ட சொல்லி அவங்க அம்மாட்ட பெர்மிஷன் வாங்கினதுக்கு அப்புறம் தான் என்கிட்டயே வந்து சொன்னாங்க.
யார் சாமி இவன்?
எங்க இருந்து வந்திருக்கான்?
எங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற அண்டர்ஸ்டாண்டிங்கை விட வீட்டுல அவங்க ரெண்டு பேரும் தான் ஃபியூச்சர்ல ரொம்ப ஒன்னா இருக்க போறாங்க. ஸோ அந்த டைம்ல அவங்க ரெண்டு பேருக்குள்ள அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எதுவே நடந்திருக்கும்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
நீங்க சொல்லி அவங்க இதை நோ சொல்லியிருந்தா என்ன பண்ணிருப்பீங்க?
இல்ல சார், இல்ல நம்பிக்கை தான் சார். அம்மா மேல நம்பிக்கை, என் மேல இருக்கிற நம்பிக்கை
சார். கண்டிப்பா பண்ணிருக்க மாட்டாங்க.
சோலி முடிச்சு.
ஆஃப்டர் மேரேஜ் வந்து டெய்லி காலையில எழுந்து போய் நாங்கள் ஜாயிண்ட் ஃபேமிலி எல்லாரும் இருக்கோம். அதனால நான் மட்டும் லேட்டாக எழுந்து போனால் அங்கே ப்ராப்ளம் வரும்ன்ட்டு
ரொம்ப நல்லவன் போல பேசாங்க, எரிச்சலா இருக்கு உங்களை பத்தி எனக்கு எல்லாம்.
பெட்ரூமும் கிச்சனும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறதுனால கிச்சனில் யார் வந்தாலும் சவுண்ட் கேட்கும் எங்கள் ரூமில். அவங்க அம்மா கிச்சனில் வந்த சத்தம் கேட்டோன்னே எழுந்து போ எழுந்து போ போ செம அப்படின்ட்டு என்னை எழுப்பி விடுறது.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
ஒரு நாள் அதே மாதிரி என்னை எழுப்பி விடும்போது சரி நானும் கிச்சனுக்கு எழுந்து போயிட்டு அம்மா எதனா கட் பண்ணுமாம்மா என்னம்மா செய்யணும்னு போய் கேட்குறேன். அவங்க என்னது கட் பண்ணுமா, மணி என்னன்னு பார்த்தியா 2 மணி ஆகுது, இப்போ என்ன கட் பண்ண போறேன்?
மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
அவங்க தண்ணி குடிக்க வந்தாங்களா சார்? இல்லையா அம்மா ஒரு 2 நிமிஷம் அந்த தண்ணி குடிக்க கேப்ல கூட கஷ்டப்படக்கூடாது.
Okay okay.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
ஹஸ்பண்ட் வந்து ஒரே பையன் அவங்க வீட்டுக்கு.
சிக்கல் தான்,
ரொம்ப சிக்கல். நாங்க 3 இயர்ஸ் லவ் பண்ணி வீட்ல ஓகே பண்ணதுக்கு அப்புறம் தான் மேரேஜ் பண்ணோம்.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
3 இயர்ஸ் லவ் பண்ணும்போது அவர் கம்ப்ளீட் ரெமோ. நாளைக்கு போன வெளியிலனா உடனே ரெடியா வந்து நிப்பார். 9 o'clock ரெடியா வந்து நிப்பார். மேரேஜ் முடிஞ்சு அடுத்த நாளே எனக்கு போட்ட ஒரே ரூல்,
அதெல்லாம் இந்த ஊர்ல எவனுக்கு தெரியுது, ஐடியா இல்லாத பசங்க.
வீட்ல தாப்பால் போடக்கூடாது ரூம்ல. ஏன்னா எங்க அம்மா எப்ப வேணாலும் வந்து பாப்பான்னு கூப்பிடுவாங்க, நான் உடனே வெளியில போகணும், அவன் வந்து என்ன தள்ளி விட்டு போயிட்டான்ற ஒரு ஃபீல் அவங்களுக்கு வந்துடக்கூடாது.
நானே எத்தனையோ பேரை பாத்துருக்கேன்டா, ஆனா உன்ன மாதிரி வெறும் வாயில வடை சுருள் நான் பார்த்ததுலடா. எங்க அப்பா
அடப்பாவி, நீ ரெமோவா தானே இருந்த, எப்ப நீ இவ்வளோ அம்பியா மாறினன்ற மாதிரி எனக்கு ஒரு ஷாக் சார்.
ஏன் தாப்பால் போட வேணாம்னு சொன்னீங்க வீட்டுல?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது,
அம்மா கொஞ்சம் உடம்பு முடியாம இருப்பாங்க, கொஞ்சம் அவங்களுக்கு நடக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அந்த ஒரே ரீசனுக்காக மட்டும் தான் நான் சொன்னது, மிச்சப்படி அந்த பிரைவசிக்காக எதுவும் சொல்ல. மோரோவர் வரதா இருந்தா கூட நாக் பண்ணிட்டு தான் வருவாங்க. அந்த ஒரு
நீங்க ஒரு தத்தியா இருக்கீங்கன்னு நினைச்சோம், ஆனா இப்படி ஒரு புத்திசாலியா இருப்பீங்கன்னு நினைச்சே பாக்க.
கல்யாணத்துக்கு முன்னாடி சொல்லுவாங்க, உங்களுக்கு என்ன யார் ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு கேட்டா நீ தான் இம்பார்ட்டன்ட். ஆஃப்டர் மேரேஜ் நீ எனக்கு இன்னொரு கண்ணு, அம்மா ஒரு கண்ணு. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் எனக்கு குழந்தையும் அம்மா தான் எல்லாமே.
இதுதான் உங்க நிலைமை, இதுதான் உங்க நிலைமை.
நாங்க லவ் மேரேஜ் தான். ஏதாவது நம்ம ஆசையா சமைச்சு வச்சாலுமே நம்ம ஆசையா கேட்போம், நல்லா இருக்கா, இது எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டாலும், இருந்தாலும் எங்க அம்மா செய்யற மாதிரி இல்ல. ஒரு
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
ஒரு டைம் எங்க அம்மாட்ட எதுக்கும் எப்படி செஞ்சாங்கன்னு கேட்டுக்கோ. இது வரைக்குமே நல்லா இருக்குன்னு ஒரு டைம் கூட சொன்னதே கிடையாது.
ஒரு தடவை கூட உங்க மனைவி நல்லா சமைச்சது இல்லையா?
ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
சமைச்சிருக்காங்க சார், ஆனா
கொஞ்சம் கிண்டல் நையாண்டி அந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணி லவ் மேரேஜில் இதெல்லாம் இருந்தால் தான் நல்லா சுவாரஸ்யமாக இருக்கும்.
அப்புறம் சைஸா மூவ் பண்றாங்க.
நீங்க எந்த ஆஃபீஸ்ல வேலை செய்றீங்க?
நான் சேலமில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், ஒரு IT company தான்.
ஐடி கம்பெனியில் உங்க ஹெச்ஆர் வந்து இல்லை நாளைக்கு உங்களை ப்ராஜெக்ட் மேனேஜர் வந்து நீங்க செஞ்ச வேலைக்கு பாராட்டினா நல்லா இருக்குமா?
உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, உன்னை விடக்கூடாது, இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
பட் ஆனால் அவங்களுக்கு என்கிட்ட அதுதான் பிடிக்கும்.
உங்களுக்கு உண்மையாவே பிடிக்குமாமா அப்படி சொல்றது?
ஆஹா, இந்த இது வரைக்கும் அப்படி சொன்னதும் இல்ல, அது சொன்னது எனக்கு பிடிக்காதுன்னு அவருக்கும் அது தெரியும் நல்லாவே.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிட்டு படுற பாடு. சரி சரி சரி.
இப்போ உங்க அம்மா சமையல் சாப்பிட்டீங்க, அம்மாவை எப்படி பாராட்டுவீங்க?
நல்லா இருக்குமா இன்னைக்கு?
ஆஹா, பொய் சார். எப்படி செஞ்சோமா, அவளுக்கு ஒரு டைம் கத்து கொடுத்துரு, அவ்வளவுதான், நான் சாப்பாடு தீர போதா, நான் இன்னும் ஒரு சட்டி சாப்பிடலான்னு இருந்தேன் அப்படிம்பாரு. நம்ம செஞ்சா ஐயோ இவ்வளவுதான் இருக்கா, ஐயோ இந்த சாப்பாடு பார்த்தாவே எனக்கு வாமிட் வர மாதிரி இருக்கு.
இன்னொரு சட்டி சாப்பிடலான்னு இருந்தேன்.
ஏம்பா சுடுகாட்டுக்கு சொல்லியாச்சா?
சொல்லியாச்சுங்க சார்.
ஏன் பாட ரெடியா?
அப்படி இல்லை, நானும் நல்லா இல்லைன்னு நிறைய டைம் சொல்லியிருக்கேன். ஆனா அவங்க அதை சொல்ல மாட்டேங்கிறாங்க.
அவர் அம்மா செஞ்சது.
ஆமா.
இல்ல புரியல.
ஆமா.
இங்க பாருங்க, அம்மா செஞ்சதுல 99 பாராட்டம், ஒண்ணு நல்லா இல்லைன்னு சொல்றதும் கணக்கு கிடையாது. இங்க மனைவியில 99மே நல்லா இல்ல, ஒன்னாவது ஒழுங்கா சொல்லுங்கன்னா அதையும் கிண்டலா தான் சொல்லுவேன்னு சொல்றீங்களா?
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
மேரேஜ் முன்னாடியே முடி எவ்வளோ வளர்க்கணும் அது வந்து ஸ்ட்ரைட்டா சொல்ல மாட்டாரு. அம்மாக்கு வந்து இவ்வளோ முடி இருந்தா பிடிக்கும், எனக்கு வந்து இவ்வளோ இருந்தது.
நான் பண்ணல, என்ன நான் பண்ணல, நான் பண்ணல, நான் பண்ணல, நான் பண்ணல.
அவர் சொல்ல சொல்ல கொஞ்சம் கொஞ்சமா கட் பண்ணிட்டே வந்துட்டேன். இப்போ நான் இவ்வளவுதான் வச்சிருக்கேன். என்ன அம்மாவுக்கு வந்து பிடிக்கும்னு சொன்னேன்ல, எனக்கு இவ்வளவுதான் வச்சா பிடிக்கும்.
என்ன வார்த்தடா சொல்லிட்டேன்.
எனக்கு ஹேர் கலர் பண்ணணும்னு ஆசை, பண்ணலாமா பண்ணலாம் வெயிட் பண்ணேன். என்கேஜ்மெண்ட் ஆயிருச்சு, சரி பாதி கல்யாணம் முடிஞ்சிருச்சு, இனிமே பண்ண கேட்க மாட்டாங்க.
ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா உன்கிட்ட பினிஷிங் சரியில்லையப்பா.
ஒரு 1 வீக் மேரேஜ்க்கு 1 வீக் முன்னாடி ஹேர் கலர் பண்ணிட்டேன். பார்த்தோன்னு ஷாக் ஆயிட்டாரு. அவங்க அம்மா கிட்ட இருந்தே என்ன மறைச்சு வைக்கிறாரு, ஹேர் கலர் பண்ண தெரிஞ்சிருமோ அப்படின்னு சொல்லி.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
நான் வேணும்னே அவங்க முன்னாடி போயிட்டு போயிட்டு வரேன், அவங்க அப்படியே பாக்குறாங்க, இனிமே ஒன்றும் பண்ண முடியாது, கல்யாணம் ஆகதான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த முடிக்காக வந்து அவ்வளோ சொன்னாரு.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
10 years love sir. இந்த சின்ன முடி பிரச்சனைக்காக போயிடக்கூடாது இல்ல. 10 years love sir.
10 years love?
10 years. நான் அம்மாவுக்கு தெரியாம லவ் பண்ணேன். ஒரு 8 years கழிச்சு தான் அம்மா கிட்டே சொன்னேன். அவங்களை கன்வின்ஸ் பண்ணி கல்யாணம் பண்றதுக்கு 3 years ஆயிடுச்சு.
மாசா கெத்தா.